ஹலோ ஹால், இன்றைக்கி ஒரு மொறு மொறுன்னு ஸ்நாக்ஸ் செய்யலாமா? வீட்லேயே வந்துட்டு ரஸ்க், Tea rusk எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ இது செய்கிறதுக்காக ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் 100 கிராம்ஸ் அளவுக்கு ரவை வந்து எடுத்துக்கிறேன். ரவையை வந்துட்டு நீங்கள் எந்த ரவை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், டைரெக்டாகவே யூஸ் பண்ணிக்கலாம்.
கேக்குது போன்னே.
இதை நீங்கள் பொடிச்சிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ரஸ்க்கு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்துட்டு கரெக்டான மெஷர்மெண்ட்ஸ் மட்டும்தான் நம்ம கொடுக்கணும். இதுக்கு இன்புட்ஸ் நம்ம கரெக்டாக கொடுத்துட்டோம் அப்படின்னாவே நமக்கு அவுட்புட் சூப்பராக கிடைக்கும். ஸோ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க, ஒரு ஸ்பூன் ஈஸ்ட்டு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, 3 டேபிள் ஸ்பூன் வந்து பால் எடுத்திருக்கேன். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு குக்கிங் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து எடுத்துக்கணும். நீங்கள் ரவை வந்துட்டு எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிராண்ட் அப்படி தான் அவசியம் இல்லை, எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். Any brand your choice. இப்போ இது கூடவே வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கலந்து விடும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லூஸாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் வந்துட்டு நல்லா இறுகிடும். ஏன்னா இது வந்துட்டு ரவைன்றதுனால நல்லா நமக்கு இறுக்கம் கொடுக்கும். ஸோ இதை அப்படியே வந்துட்டு லைட்டாக பிசைஞ்சிட்டு மட்டும் ஒரு 1/2 அன் ஹவர் போல் பிளேட் போட்டு ஊற வச்சுருங்க. இப்போ இந்த டஃப்பை வந்துட்டு எடுத்து இது போல் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிட்டு திருப்பி வந்துட்டு நம்ம ஃபெர்மெண்டேஷன் மாதிரி ஒரு கொஞ்ச நேரம் வச்சுக்கலாம். நான் பிசைகிற மாதிரி இந்த மாதிரி கையில் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது போல் வந்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா நீங்கள் அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போ இதை அப்படியே வந்துட்டு எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். மொறுமொறுன்னு கிடைக்குமான்ற டவுட்டே உங்களுக்கு வேண்டாம். நம்ம ரவையில் செய்கிறோம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நல்லா மொறுமொறுன்னு நமக்கு கிடைக்கும். ஸோ வீட்டில் வந்துட்டு செய்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை அப்படின்ட்டு நிறைய பேர் வந்துட்டு இந்த ரெசிபியை செய்யாமலே ஸ்கிப் பண்ணிடுவாங்க. இதில் வந்துட்டு ஓடிஜியில் தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் பேனில் கூட வந்துட்டு கல் உப்பு சேர்த்துட்டு நல்லா ப்ரீ ஹீட் 10 மினிட்ஸ் போல் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுலேயுமே நீங்கள் எடுத்து வச்சு ஒரு 35 மினிட்ஸ் டு 40 மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் பேக் பண்ணிடலாம். இந்த மாதிரி பிசைஞ்சிட்டோம் இல்லையா, இதை நம்ம அப்படியே வந்துட்டு 1 ஹவர் கிட்ட ரெஸ்ட் கொடுத்தாச்சு. திரும்ப வந்து எடுத்து இந்த மாவை வந்துட்டு லைட்டாக ஒரு ரோல் கொடுத்து நான் வந்துட்டு எப்படி ஃபோல்ட் பண்ணுறேனோ அதே மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி லைட்டாக நம்ம உருட்டிட்டு சைட்லேயே வந்துட்டு பேச்சஸ் வந்து ஃபுல்லாக இது போல் கவர் பண்ணி எடுத்துக்கோங்க. எட்ஜஸ்லாம் வந்து இந்த மாதிரி நல்லா கவர் பண்ணி கவர் பண்ணி ரோல் பண்ணி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு டஃப் வந்து ரெடி ஆயிரும். நான் ஓடிஜி வந்துட்டு ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ப்ராசஸ் முடியறதுக்குள்ளே நீங்கள் 10 மினிட்ஸ் கிட்ட ப்ரீ ஹீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை எடுத்து அப்படியே டேரெக்டாக வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா ரெடி பண்ணி அங்கங்கே வந்துட்டு விரிசல் இல்லாமல் டஃப்பை வந்து அந்தளவுக்கு நீங்கள் நீட்டாக ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ டஃப் வந்து ரெடி. இதை வந்துட்டு ப்ரீ ஹீட் பண்ண ஏர் ஃப்ரையரில் நான் வந்துட்டு மில்க் வாஷ் வேணும்னாலும் கொடுத்துக்கலாம், இல்லை எக் வாஷ் வேணும்னாலும் கொடுத்துக்கலாம். நான் வந்துட்டு இன்றைக்கி மில்க் வாஷ் தான் மேலே பண்ணியிருக்கேன். ஒரு 30 மினிட்ஸ் கிட்ட நான் ஃபஸ்ட்டு வச்சுக்கிறேன் 180 டிகிரியில் தான். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக வந்துட்டு ரஸ்க் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கட்ஸ் போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஷார்ப்பான கத்தி இல்லை. ஸோ வந்துட்டு இந்த லைட்டாக கட் பண்ணும்போது விரிசல் வந்திருக்கு. நீங்கள் ஷார்ப்பாக வச்சுருந்தீங்கன்னா அப்படியே வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக உடஞ்சி வந்துடும். ப்ளஸ் வந்து கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் கட்ஸ் போட்டுக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பீசஸ் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஒரு 100 கிராம்ஸில் வந்துட்டு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. ஸோ நல்லா மொறு மொறுன்னு டீ டைம் ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.